நமச்சிவாய வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. தர்மசேனராக இருந்த நம்முடைய மருள் நீக்கியார் பெருமானுடைய அருளால் தனது சகோதரிடம் செல்ல வேண்டும் என்ற உணர்வு எழ, அப்பொழுதெல்லாம் சமணர்கள் துவராடை காவிதான் அணிந்திருப்பார்கள். ஞானசம்பந்த பெருமான் பேசுவார், துவராடை சலக்கர்கள் என்று பேசுவார். செயருடைய ஆடை வெள்ளாடை, வெள்ளை நிற ஆடை. என்ன பெரிய புராணத்தில் கூட வரும், தங்கள் உள்ளத்தை போன்ற தூய்மையான வெள்ளை ஆடையை அணிந்தவர்கள் வரும். திருவாசகத்தில் என்ன வரும்னா, சாமியுடைய ஆடை பற்றி பேசும் பொழுது அன்னை பத்திலே தூயவன் கலிங்கத்தர் அன்னை என்னும் தூய வெண்மையான ஆடை அணிந்தவர் என்று வரும். ஆக இவர் காவிய ஆடையுடன் சென்றால் ஏதேனும் சிக்கல் வரும் என்று நினைத்தாரோ என்னவோ தெரியவில்லை, எவரும் காணாதபடிக்கு செயருடைய ஆடையான வெண்மையான ஒரு துணியை உடலில் சுற்றி கொண்டு இரவோடு இரவாக திருவதிகை சென்று விடியும் முன்பு திலகவதியாருடைய இல்லத்திற்கு சேர்கிறார். அங்கே தம் தமக்கையை பாதத்தில் விழுந்து திருவடியில் விழுந்து வணங்கி தொழுது, அக்கா, இந்நோயின் துன்பம் தாள இயலவில்லை, இந்த வயிற்று சூளை போல வயிற்றுக்குள் கொதிக்கும் இந்த நோயிலிருந்து நீங்கி இறைவனுடைய திருவடியை அடைய எனக்கு வழி சொல்லுங்கள் என்று வேண்டுகிறார். திலகவதியாரும் ஒரு குறிக்கோள் இல்லாத சமயத்தில் மதத்திலே நீ சேர்ந்ததால் வந்த விளைவு இது, கவலையை நீக்கு, செருமானை பணிந்து பணி செய், உன்னுடைய துன்பம் நீங்கும் என்று கூறி நமச்சிவாய என்ற திரு ஐந்தெழுத்தை ஓதுக என்ற ஐந்தெழுத்து மந்திரத்தை ஓதி திருநீற்றை திலகவதியார் கொடுக்க மருள் நீக்கியார் பெருவாழ்வு வந்ததென மகிழ்ந்து அந்த திருநீற்றினை பணிவோடு ஏற்று தன்னுடைய நெற்றியிலே அணிந்து கொள்கிறார். அவ்வாறு இருக்கும் பொழுது தம்பியார் திருநீர் அணிந்து பணிந்திருக்கின்ற வேளையிலே நம்முடைய சகோதரி திலகவதி அம்மையார் அதிகாலையில் கோயிலை தூய்மை செய்து சுத்தப்படுத்தி திருக்கோயிலை வளமாக வந்து இறைவன் திருமுன் விழுந்து வணங்குகிறார். திருநீறு கோலத்துடன் நின்ற மருள் நீக்கியார் தன்னுடைய நோயின் துன்பம் சற்றுதான் தணிந்திருந்தது என்பதை உணர்ந்தார். கடுமையான அந்த சூளை நோய் திருநீர் அணிந்த பிறகு சற்று லேசான வலியாக மாறியது. அந்த வலி நீங்க வேண்டுமானால் நிரந்தரமாக என்ன செய்ய வேண்டும் என்று தன் தமைக்காரிடம் கேட்கிறார். அப்பொழுது திலகவதியார் திருவருளே இது என நினைந்து இறைவனை பாடுக என்கிறார். தேவ இறைவனை வாழ்த்தி பாடுக என்று கூறுகிறார். ஏனெனில் வடமொழியிலே ஒரு மந்திரம் வரும், ஆஹா who who முகஸ்துத்யை நமக என்று. இறைவனை ஆஹா ஓஹோ என்று புகழ்ந்து பாடுவது அவருக்கு பிடிக்கும். அப்படி ஒரு மந்திரம் உண்டு. அவ்வழியிலே தன்னுடைய வயிற்று வலி நீங்கினால்தானே பாட முடியும். ஆக நம்முடைய திருநாவுக்கரசடிகள் அந்த வயிற்று வலியோடு இறைவனை பார்த்து, இறைவா, கூற்றாயினவாறு விளக்ககளீர் கொடுமை பல செய்தன நான் அறி தேற்றாது என் அகம்படியேன் குடரோடு துடைக்கிட கூற்றாயினவாறு விளக்ககளீர் கொடுமை பல செய்தனையான் அறியேன் தேற்றாதின் வயிற்றின் அகம்படியே அகம்படியேன் குடரோடு துடக்கி முடக்கிட ஆற்றேன் எம் ஐயா அரணேயோ என்று பாடுகிறார். என்ன கடுமையான வயிற்று உபாதை, சூளை நோய், அதோடு கண்டிப்பாக நாம் பாடுவது கூட பண்ணமைத்து தாளம் கட்டி நாவுக்கரசில் பாடியிருக்க இயலாது. என்ன மனம் மொழிமைகளால் பாடும் பொழுது உள்ள முருகி பாட முடியுமே தவிர நம் சோகத்தை சொல்லும் பொழுது அது சோகமான ஓசையில் இருக்குமே தவிர மகிழ்ச்சியில் இருக்கும். இந்த திருமுறை பாடுபவர்கள் அந்த பாடலை அவங்க ஆ ஊலாம் இழுக்கிறாங்க. கூற்றாயினவாறு விளக்ககளீர் கொடுமை பல செய்தன நான் அறியேன். அப்படி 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 பாடிப்பார். கூற்றாயின் அப்படி அப்படி பாடிப்பார் தவிர நம்ம ஆளுங்க பாடுறாங்க கூற்றாயின பாரு விளக்ககளீர் அப்படி அவங்க அவங்க ஒரு ராகத்தில் பாடுறாங்க. ஆனால் நாவுக்கரசடிகள் எப்படி பாடியிருப்பார்னா, வழி வேதனை, அந்த வேதனையோடு இந்த சூளை நோயை தாங்கள் தீர்த்திருக்க வேண்டும், தீர்த்து அருள வேண்டும், இந்த காலன் வந்து என்னை துன்புறுத்துவது போல இருக்கின்ற இந்த நோயை நீக்க வேண்டும் பெருமானே என்று பாடி கதறுகிறார். மருள் நீக்கியார் முதல்வின் கருணைக்கடலில் மூழ்கி பாடி நிற்கும் பொழுது தனக்கு வந்த சூளை நோய்க்கு எப்படி மாயமானது என்று அவருக்கு தெரியவில்லை. அந்த நோய் நீங்கியது. தனக்கு வந்த சூளை நோய் எவ்வளவு சிறந்தது, நம்மை இறைவனுக்கு ஆட்படுத்தியதே என்று மிக மகிழ்ந்திருக்கும் வேளையிலே சிறுவான் வானத்தில் அசரீரியாக, அவருடைய பூர்வ ஜென்ம பெயர் என்ன? வாகீசர். வாக்கிற்கு தலைவன் என்று பொருள் வாகீசர். அதே வாகீசர் என்றவர், வாக்கு கூட்டல் ஈசர், வாகீசர், வாகீசர் என்றவர். அதை அப்படியே அதே திருநாமத்தை இங்கே இறைவன் நம்முடைய நாவு மருள் நீக்கியாரை பார்த்து, அன்பனே, செந்தமிழின் சொல்வள பதிகைத் தொகையாக நீ என்னை கூற்றாயினவாறு எனத் தொடங்கி பாடியமையால் உமக்கு நாவுக்கரசன் என்ற திருநாமத்தை சூட்டுகிறோம். இன்று முதல் நீ நாவுக்கரசன் என்று மக்களால் அழைக்கப்படுவாய் என்று அசரீரி கேட்கிறது. சைவத்திலே தீட்சா நாமம்னு ஒன்று உண்டு. அப்பா அம்மா வச்ச பெயரை மாற்றி குருவானவர் நம் தகுதிக்கேற்ற ஒரு பெயரை தருவார். அது இங்கு நிகழ்ந்தது. அவ்வாறு இவர் நாவுக்கரசராக இருக்கிறார். இவர் அங்கே மிக ஆனந்தமாக இறை சேவை செய்து கொண்டிருக்கிறார். பாடலிபுத்திரத்தில் அங்கு இருந்த சமணர்கள், என்னடா நம்முடைய குருநாதர் தர்மசேனரை காணவில்லையே என்று உளவுகளை உளவாளிகளை அனுப்பி பார்க்கும் பொழுது இங்கே திருநாவுக்கரசடிகள் சைவம் சார்ந்த சைவப்பணி செய்வதை கேள்விப்பட்டு, குருவை இழத்தல் பெரிய சோகம் இல்லையா, நம்ம வழிகாட்ட ஆள் இல்லாத போடும் இல்லை, அது சோகத்தோடு அவர்கிட்ட வந்து சரணடையாமல் அவங்க என்ன பண்றாங்கன்னா, இவர் குருவாக இருந்த இவரே சைவத்துக்கு போயிட்டா அப்புறம் சைவ நெறிக்கு பெரிய எல்லாரும் போயிடுவாங்க, இதனால் சமணவர் நெறி அழிந்திடும் அப்படின்னு கவலைப்படுறாங்க. உண்மைதானே? நம் சமயத்திலிருந்து பிறர் கிறிஸ்துவத்துக்கோ மற்ற பகுதிக்கு இஸ்லாத்துக்கோ மதம் மாறும் பொழுது நம்ம ஒரு இரண்டாயிரம் மதம் மாட்டான்னு ஒரு கோபம் வருது இல்லையா? இதே வந்து என்னுடைய அனுபவத்திலே கிறிஸ்துவ மதத்தில் சார்ந்திருந்து ஒரு பத்தாண்டுகள் அந்த சர்ச்சிலே நமக்கு கிடைக்கக்கூடிய சலுகையை அனுபவித்த பிறகு அந்த மதத்தை சைவத்தை அந்த நீங்கள் புரட்ச நம்ம இந்து சமயத்திற்கோ சைவத்திற்கோ வந்தால் நீங்கள் பெரும்பாலும் உங்களுடைய உடல் உயிரில் இருப்பது அரிது. நீங்கள் ஒரு ஃபாதர் அப்படி இருந்துட்டு வெளியே வந்தீங்களா உங்கள் கதையை முடிச்சிருவாங்க, டோட்டலாக காலி பண்ணிடுறாங்க. என்னுடைய நண்பர் ஒருவருக்கு நிகழ்ந்தது என்ன, அதுபோல் அந்த சமணர்கள் என்ன செஞ்சாங்கன்னா, இவன் இப்படி இருந்தால் குருவே சைவனாகிட்டானா மன்னன் இதை அறிந்தால் மன்னனும் சைவனாகி நம்முடைய சமய வளர்ச்சியும் நீங்குமே, என்ன செய்யலாம் என்று கூடி யோசிக்கிறார்கள். நம்முடைய திருநாவுக்கரசு அடிகளுக்கு, அதாவது பழைய தர்மசேனருக்கு மாணாக்கர்களாக இருந்த சமணகுருமார்கள் ஒன்று சேர்ந்து மன்னரிடம் செல்கிறார்கள். மகேந்திர பல்லவ சக்கரவர்த்தி அப்பொழுது காஞ்சிபுரத்தை ஆட்சி செய்து வருகிறார். அவரிடம் சென்று அரசே வணக்கம் என்கிறார்கள். அரசன் மெதுவாக அவர்களை பார்க்கிறான். அவருடைய முகத்தில் ஒரு தவிப்பு இருப்பதை பார்த்தவுடன், ஏன் ஏன் எல்லோரும் பதட்டமாக இருக்கிறீர்கள் என்று கேட்கிறார் அரசன். உடனே அந்த குருமார்களில் மூத்தவர், அரசே, நம்முடைய சமண சமயத்தின் தலைவராக இருந்த தர்மசேனன் அவருடைய சகோதரி சார்ந்துள்ள சமயத்தில் செல்ல வேண்டும் என்று என நினைத்து தனக்கு வயிற்று வலி வந்ததாக பொய் சொல்லி நம்மால் தீர்க்க முடியாது போல் அனைவரையும் நம்பும்படி மிக சிறப்பாக ஏமாற்றினார். சைவநெறியில் சென்றதால் வயிற்று வலி நீங்கியதாக பொய் கூறி நம்முடைய சமணக்கடவுளை நிந்தனை செய்தார் என்று கூறுகிறார். அவர் அங்கே நிந்தனையை செய்யல, இந்த சமயத்தை பற்றி நினைக்கல. போ அப்படி சொன்னால் தானே, உசுப்பேத்தி விட்டால் தானே அரசன் இதாமா. இதை கேட்ட பல்லவ மன்னன், என்ன தர்மசேனர் பொய்யாக பிணி வந்ததாக கூறி சென்று நம் சமயத்தை ஒழிக்க முற்படுகிறாரா? அந்த தர்மசேனனை என்ன செய்யலாம் என்று கேட்கிறார் மன்னன். உடனே சமணகுருமார்கள், என்ன, பிற உயிர்களை எடுத்து அன்பு காட்ட வேண்டும், கொல்லாமை மேற்கொள்ள வேண்டும், நாவினாலும் கொல்லக்கூடாது என்றெல்லாம் சைவத்தின் ஒரு கொள்கையை பேசக்கூடிய சமயமாக சமணம் இருந்தாலும் அந்த சமணகுருமார்கள் சற்றும் இரக்கமின்றி, அரசே, இந்த தர்மசேனனை உயிரோடு விட்டால் நம் சமயம் அழிந்துவிடும், எனவே அவனை கொலை செய்து விடுங்கள் என்கிறார்கள். உடனே மன்னவனும் சென்று அந்த தர்மசேனனை இங்கே அழைத்து வாருங்கள் என்று ஆணையிடுகிறார். மந்திரி முதலில் என்ன இருந்தாலும் ஒரு குரு அல்லவா, தர்மசேனராகிய திருநாவுக்கரசிடம் சென்று மன்னர் அழைக்கிறார், தாங்கள் வர வேண்டும் என்கிறார். ஆனால் நம்முடைய திருநாவுக்கரசு பெருமான் அவரை பார்த்து, நாமார்க்கும் குடியுள்ளோம், நான் யாருக்கும் குடி கிடையாது, எனக்கு அரசன் இந்த சிவபெருமான் தான், திருவதிகை வீரட்டத்து ஈசன் தான், நாம் யாருக்கும் குடியில்லை, வர முடியாது அப்படிங்கிறார். மந்திரியார் வந்து நாவுக்கரசரை பணிந்து, ஐயா, உங்கள் கொள்கை சிறந்ததாகவே இருக்கலாம், ஆனாலும் இந்த புவியாளும் மன்னன் அழைக்கும் பொழுது தாங்கள் வராமல் இருப்பது அது குற்றம். ஆகவே அன்பு கூர்ந்து நீங்கள் அரசவைக்கு வர வேண்டும் என்று வேண்டுகிறார் மந்திரி. அதற்கு ஒப்புக்கொண்டே நம்முடைய திருநாவுக்கரசர் அரசவைக்கு செல்கிறார். அவரை மன்னன் ஒன்று முன்பு நிறுத்துகிறார்கள். மன்னனும் இவரை பார்த்து எந்த ஒரு கேள்வியும் கேட்காமல் சமணகுருமார்கள் அறிவுறுத்தியபடி, என்ன அறிவுறுத்துகிறார் அது சொல்லியே அப்படிங்கிறீங்களா? அரசன் சமணகுருமார்களிடம் இந்த தர்மசேனரை என்ன செய்யலாம், நீங்களே ஒரு தீர்ப்பு கொடுங்கள் என்கிறார். உடனே சமண குருமார்கள் இந்த தர்மசேனனை சுண்ணாம்பு வேக வைக்கக்கூடிய நீச்சறையிலே இடுங்கள் என்கிறார். அந்த சூளைன்னு சொல்லுவாங்க. இவர் வயிற்றுல வந்த சூளையை கடந்தாரானா இந்த சூளை ரொம்ப ஆபத்தானது. ஒரு நடுவில் குழியாட்டம் இருக்கும் ரவுண்டாக, சுற்றிலையும் ஒரு கணவாய் மாதிரி வெட்டியிருப்பாங்க. அதில் சுண்ணா பச்சை சுண்ணாம்பு கல்லை போட்டுருவாங்க, வேக வைக்காத சுண்ணாம்பை போட்டுருவாங்க. அதுக்கு கீழே நெருப்பு மூட்டுவாங்க. அந்த நடுவில் வெற்றிடம் இருக்குல்ல, ஒரு கேப் கொடுத்துருப்பாங்க சூடு பிடிச்சி எரியறதுக்கு. நம்ம அண்டா வாட்டம்னு வச்சுங்களேன், டபுள் ரெண்டு அண்டாக்குள்ளே அண்டா வச்சு இந்த குக்கருக்குள்ளே தண்ணி ஊற்றி அதுக்குள்ளே ஒரு குக்கர் வைக்கிறாங்களா, அது மாதிரி அந்த உள்ளே இருக்கிறது வெற்றிடத்துக்குள்ளே நம்ம நாவுக்கரசு நிறுத்திட்டாங்க. அந்த ரெண்டு குண்டாகிற கேப் முழுக்க சுண்ணாம்பு போட்டாங்க, கீழே நெருப்பத்தை வச்சுட்டாங்க. என்ன உள்ள சூடுத கையை விட்டிங்களா கை பொசுங்கி போயிடும், அவ்வளோ சூடு இருக்கும் அது. எங்கள் ஈரோட்டில் வந்து இந்த சூளை பகுதியில் இந்த சுண்ணாம்பு வேகிற இடத்துக்கு போனால் அதை என்ன கண் கூட பார்க்கலாம், அதனுடைய கொடுமை. சும்மா ஏதாவது பட்டா அவ்வளோதான் புண்ணாகி போகணும், எல்லாம் வெந்து போயிடும். அந்த மாதிரி ஒரு சுண்ணாம்பு கலவாயில் அதுக்கு நீற்றறைன்னு வரும். நம்முடைய திருநாவுக்கரசு பெருமானுக்கு ஒரு இடம் ஒதுக்கி அதில் அமர வைத்து மூடிட்டாங்க. நம்மளாருன்னா என்ன பண்ணுவோம்? ம் ஆலயத்து சொத்தை ஒருத்தன் களவாடிட்டான், கோயிலில் வந்து ஒருத்தன் கலாட்டா பண்ணுறான், சக அடியார்க்கு ஒரு துன்பம் செய்கிறான், அதை கூட கேட்கறதுக்கு இல்லைங்க அவன் குடியார அப்படி தான் பண்ணுவான், அவர் இந்த ஊர் தலைவர் அப்படி தான் சொல்லுவார், நம்ம தான் பணிஞ்சு போகணும் அப்படிலாம் நம்ம சூப்பர் டைலாக்லாம் அடிப்போம். ஆனால் அங்கே அப்படி இல்லை. என்ன நம்முடைய நாவுக்கரசிகள் வந்து மதம் மாறலை, அவ்வளோதானே. ஏற்கனவே ஒரு சூளை பார்த்தாச்சு, வயிற்றுல உள்ளுக்குள்ளேயே ஒரு சூளையை பார்த்தாச்சு, அதில் காப்பாற்றிய இறைவன் இதையும் காப்பாற்றுவான் என்று தீர்மானித்து அந்த நீற்றறைக்குள் சென்று அமைதியாக அமர்ந்திருக்கிறார். அமர்ந்தவர் நம்பெருமானுடைய திருவடியை சிந்தித்திருக்கிறார். ஒரு நாள் இரண்டு நாள் அல்ல, ஏழு நாட்கள், ஒரு வாரம். சுண்ணாம்பு அப்படிதான் வேக வைப்பாங்க. ஏழு நாள் கழிச்சு எப்படியும் புழுங்கி போய் சாம்பலாக இருப்பார் திருநாவுக்கரசர். அதே நீற்று அறை ஆயிற்று. அதனால் அவர் நீற்று நீராக கொட்டியிருப்பார் அப்படின்னு இந்த சமணர்கள் சென்று அந்த நீற்றறையை திறக்கிறார்கள். அங்கே நம்மளாட்டம் மாநிறமாவோ கருப்பாவோ, அந்த திருவாமூர் மக்கள் ஒரு கலராக இருப்பாங்க, செக்க செவன்னா இருக்க மாட்டாங்க, ஓரளவுக்கு முக்கா ப்ரௌனாக இருப்பாங்க, முக்கா கருப்பாக இருப்பாங்க, எப்படியோ தெரியல. அவங்க ஒரு உழைப்பாளிகள் எல்லாம், வயல்வெளியில் வேலை செய்யக்குள்ள உடம்பெல்லாம் ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா, ஒரு மாநிறம்னு வச்சிங்களேன், அப்படி மாநிறத்துக்கு மேலே கொஞ்சம் மட்டான கலர் அப்படி இருப்பார். அவர் என்ன இந்த நீற்றறையை திறந்ததாங்க எப்படி இருக்கார்? பொன்போலும் மிளிரும் மேனியராய் நம்முடைய நாவுக்கரசடிகள் இருக்கிறார்.
நாவுக்கரசடிகள் அங்கே அமைதியாக அமர்ந்திருக்கிறார். இதை பார்த்ததும் அந்த சமணர்கள் நொந்து நூலாயிட்டாங்க. ஏடா இது, இவன் இப்படி ஆயிட்டானே, இவனை எ எப்படி ஆச்சு, எப்படி தப்பிச்சான்னு தெரியலையே. அரசன் கேட்டாலும் என்ன சொல்றது? நேராக அரசன்கிட்ட போனாங்க. அரசே, நம் சமண சமயத்திலே இருக்கின்ற நெருப்பை கட்டும் மந்திரத்தை உப கூறி இவன் தப்பிவிட்டான். ஏனெனில் நம் சமணத்தின் குருவாக இருந்தவன் அல்லவா. சமணத்தில் எல்லாத்துக்குமே அந்த மந்திர தந்திரங்கள்லாம் கொஞ்சம் நிறைய இருக்கு. சமண சமயத்தில் அவங்க நீச்சு திரு இதை தண்ணி மந்திரிச்சு கொடுத்தாங்களா பெரிய நோயெல்லாம் நீங்கள் அவங்க அப்படி குருமார்கள்லாம் இருந்தாங்க, இருக்காங்க. அதுபோல் இவர் என்ன பண்ணிட்டாரு, இந்த நெருப்பை கட்டுற மந்திரம் இந்த திருநாவுக்கரசுக்கு தெரிஞ்சதுனாலே இந்த தர்மசேனை தப்பிச்சிட்டார் அப்படிங்கிறாங்க. அவ்வளோதான் அரசன், அப்படியா, நம் சமயத்தின் கற்ற வித்தையை அவன் சைவத்தை காப்பாற்றுவதற்காக பயன்படுத்துகிறானா, என்ன செய்யலாம் என்று கேட்கிறார்கள். நம்முடைய மரணிக்கியார் என்கின்ற தர்மசேனர் என்கின்ற நாவுக்கரசர், திருநாவுக்கரசடிகள் அமைதியாக அங்கிருந்தவரிடம் கூறுகிறார், எப்படி தப்பித்தீர்கள்? அவரை சார்ந்தவர்கள் கேட்பார்கள் இல்லையா? அப்ப அது ஒன்றும் பெருசில்லை, பெருமானை நடராஜ பெருமானை நினைத்து கொண்டிருந்தேன், இந்த நீச்சரை எனக்கு குற்றமில்லாத வீணை ஓசை போலவும் அப்படின்னு பொருள்படக்கூடிய இந்த மாசில் வீணையும் அந்த பாடலை பாடுறாங்க. அப்படி குழு குழுன்னு இருந்துச்சுங்கிறார். இங்கே எதிராளி சமணர்களாக நெருப்பாக கொதிக்குது உடம்பு. மன்னன்கிட்ட போய் சொன்னதும், அரசே, இவனுக்கு பால் சோற்றிலே கொடிய நஞ்சை கலந்து கொடுப்போம், நஞ்சுக்கு ம மருத்துவம் செய்யாமல் விட்டால் இறந்து விடுவான், ஆகவே இவனுக்கு விஷம் கொடுப்போம் என்கின்றார்கள். அந்த விஷத்தை கொண்டு வந்து நம்முடைய நாவுக்கரசிடம் தருகிறார்கள். அவர் ஏற்கனவே ரெண்டு சூளையை பார்த்தவர் அல்லவா, அதில் காப்பாற்றின சாமி இதில் காப்பாற்றாத விட்டுருவாரு. சாமி ஒரு தடவை நம்மளை காப்பாற்றுறதை நம்ம உணர்ற வரைக்கும் தான் கஷ்டம். அதுக்கு பிறகு எத்தனை துன்பம் வந்தாலும் காப்பாற்றுவார் அப்படிங்கிற நம்பிக்கை நமக்கு தெளிவாக வந்துடும்.
அடியேனுக்கே அப்படின்னா அவர் எவ்வளோ பெரிய ஆள், அவருக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, சரி பரவாயில்ல கொண்டாங்க இந்த விஷ சோறை, இந்த பால் சோறை நான் சாப்பிட்றேன் அப்படின்ட்டு அழகால விஷத்தை அமுதமாக பருகிய சிவபெருமானுக்கு இந்த பால் சோற்றில் உள்ள விஷத்தை அமுதமாக்குவது ஒரு பெரிய காரியமா என்ன, தாருங்கள் நான் அருந்துகிறேன் என்று வாங்கி அந்த பால் சோறை சாப்பிட்றார். சாப்பிட்ட உடனே அவருக்கு ம முதவிட ஒரு தேஜஸ், ஒரு அப்படி பசியோடு இருந்து நல்ல சோறு ரெண்டு மூணு நாள் பட்னி கிடந்துட்டு ஒரு நல்ல சாப்பாடு கிடைச்ச முகத்தில் ஒரு திருப்தி வரும். அதுபோல் அவர் முகத்தில் ஒரு பெரிய மாற்றம் கண்டது. அவ்வளவுதான். பயந்து போன சமணர்கள் மன்னனிடம் ஓடினார்கள். மன்னா, நாம் கொடுத்த விஷ சோற்றையும் நம்முடைய சமண சமயத்தில் இருக்கும் விடம் நீக்கும் மந்திரத்தை சொல்லி பிழைத்து கொண்டான் அப்படிங்க. அவ்வளோதான். அரசன் இவனை என்ன செய்யலாம், அடுத்து இவனை எப்படி கொல்ல முடியும் என்று கூறுகிறார்கள். உடனே சமணர்கள் கூடி யோசித்தார்கள். யோசிக்கட்டும், யோசித்து கொண்டிருக்கட்டும், நாமும் இந்த சிவராத்திரியின், ஏன்னா மணி ஒன்பதாச்சு, இரண்டாம் கால அபிஷேகம் தொடங்கிடும். அபிஷேகத்தை பார்த்துட்டு தொடர்ந்து நாளை சிந்திப்போம். நமச்சிவாய வாழ்க. சைவ சமயம் நாவுக்கரசடிகள் தன்னுடைய உயிரை பணயம் வைத்து காப்பாற்றிய சமயம் இந்த சம சைவ சமயம். இந்த நாவுக்கரசடிகளுடைய வரலாற்றை பேசக்கூட ஒருவன் சைவன் என்று கூறிக்கொண்டு திருநீறு, கண்டமணி, ருத்ராட்சம் எல்லாம் அணிந்து கொண்டு பணம் வந்து கொண்டு பெ பெரியவரான வரலாற்றிலே நாவுக்கரசடிகளை பேசும் பொழுது, இன்று நான் நாவுக்கரசருடைய வரலாற்றை பேசுகிறேன், பணம் வேண்டாம் என்று சொல்லும் அருகதையற்றவர்கள் தான் இன்று சைவ பரப்புனர்களாக இருக்கிறார். எவ்வளோ வேதனையான செய்தி இல்லை. அவன் ஞானாசிரியனாக இருக்கட்டும், இல்லை அருளாட்சி அருளாசிரியராக இருக்கட்டும், இல்லை ஏதோ அரசாக இருந்து எதோ பேரை வச்சுட்டு போகிறான். ஆனால் நாவுக்கரசடிகளுடைய வரலாற்றை, தன் உயிரை பணயம் வைத்து சைவத்தை காப்பாற்றியுடைய வரலாற்றை பேச நான் கா பணம் பெற்றால் கூட, நீங்கள் எல்லாம் என்னை உதைத்தால் கூட சந்தோஷப்படுவேன். ஏன் தெரியுமா? அட பாவி, சைவத்தை காப்பாற்ற தன் உயிரியை பணம் வைத்து பணயம் வைத்து நீச்சரையில் வெந்தாரே, ஆழகால விஷத்தை உண்டாரே, இவர் வரலாற்றை பேச பணம் கேட்கிற நீ ஒரு சைவனா என்று நீங்கள் என்னை நாலு அறை அறைந்தால் கூட ஏற்றுக்கொள்வேன். தில்லு இருந்த பெரிய புராணத்தில் திருநாவுக்கரசடிகள் பேசுறதுக்கு எவனாவது பணம் கேட்டால் கேளுங்க. ஏன்னா அடே அவன் இல்லைன்னா நீ எங்கடா இங்கே வேஷம் போட்டிருக்க போற?
திருநாவுக்கரசில் வரலாறு பேச காசு கேட்குறேன்னு துப்புங்க, திருந்தட்டும் இந்த வியாபாரிங்க. புரியுதா? நாவுக்கரசில் வரலாறும் எவ்வளோ நம்ம போயிடுவோம்னா இந்த ஞானாசிரியன் ஊனாசிரியன் அந்த அரசு இந்த அரசெல்லாம் வந்து காசு கொடுக்கலன்னா திடீர்னு போட்டு நீ வந்து எங்கள் மதத்துக்கு மாறி இல்லைன்னா கொன்னுடுவேன்னா மதம் மாறிடுவாங்க சாமி, இது தர்க்கம் பண்ண மாட்டாங்க. என்ன? ஆகவே உரைப்பு என்பது அந்த வரலாற்றை சொல்லும் பொழுது நயம்பட உரைத்தலோ அல்லது அழகுபடுத்தி பேசுதலோ கிடையாது. அங்க இப்படியெல்லாம் நாவுக்கரசியில் கஷ்டப்பட்டாரே இவர் வரலாற்றை பேச நான் காசு வாங்கினேனே, நான் போய் திருநீர் வைக்க எனக்கு யோக்கியதை இருக்கான்ட்டு இந்த பணம் வாங்கிட்டு பேசுற திருட்டு பசங்க நினைச்சாங்களா சைவம் வாழும்? இல்லைன்னா அவன் காசு வாங்கிட்டு பேசுவான், நீங்கள் காசு கொடுத்துட்டு கேட்பீங்க, அவன் வேலையை பார்த்துட்டு போயிடுவான். இந்த சைவம் போய் எங்கே தலைக்கும்? நாவுக்கரசுடைய அந்த அந்த நிலையில ஒரு நிமிஷம் உங்களை யோசிச்சு பாருங்க. சும்மா கதை சொல்வதற்கல்ல இந்த பதிவு. இந்த சைவம் எப்படியெல்லாம் எவ்வளோ அரும்பாடுபட்டு காப்பாற்றினார்கள் என்பதை உணரவே இந்த சில வார்த்தைகளை பேச வேண்டிய கட்டாயம். நாளை சந்திப்போம். இது மட்டுமல்ல, இன்னும் ரெண்டு முறை உயிரை பணயம் வைத்தார். தொடர்ந்து சொல்ல அவ்வளோ வேதனையா இருக்கு, கோபம் வருகிறது. பெரியவரான நாவுக்கரசில் வரலாறையும் ஞானசம்பந்தர் வரலாற்றையும் பேச ஒருவன் பணம் கேட்கிறான் என்றால் அவனை விட சைவ துரோகி யார்? சிந்திப்போம். நமச்சிவாய வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம்.